நிறைய பேர் நான் கேட்டேன்.
நா- நாகப்பட்டினம் மாவட்டம் ஒரு மத நல்லிணக்க மாவட்டம். சிக்கல் சிங்காரவேலர் கோயில், அன்னை வேளாங்கண்ணி மாதா ஆலயம், நாகூர் தர்கா ஒருங்கிணைந்து இருக்கக்கூடிய மாவட்டம்.
மாநில சிறுபான்மையினர் ஆணையம் நாகபட்டினம் மாவட்ட கள ஆய்வில் இஸ்லாமிய சகோதரர்கள் எழுப்பிய கோரிக்கையான நாகூர் தர்காவிற்கு வரக்கூடிய வாகனங்களுக்கு கட்டணம் ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள்.
நாகூர் தர்கா உள்ள வண்டி வந்தா மட்டும் பார்க்கிங் ஃபீன்னு சொல்லிட்டு கலெக்டரேட்ல வாங்குறாங்க சார், நகராட்சி வாங்குறாங்க. அது கொஞ்சம் அதை கொஞ்சம் வேவ் பண்ணி கொடுங்க சார்.
நகராட்சி நகராட்சி யார் இருக்கா? இல்ல, நகராட்சி யார் இருக்கா? ஆணையர். ஆணையர் மேடம், ஒரு மேடத்துல மைக் கொடுங்க.
உடனே தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் தலைவர் அருட்தந்தை சோ ஜோ அருண் சே.ச. அவர்கள் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி நகராட்சி ஆணையருக்கும் மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களுக்கும் கட்டளையிட்டார்கள்.
நான் நேற்று நான் நாகூர் நாகூர் தர்- தர்காவுக்கு போனேன். அவங்கெல்லாம் வரும்போது அங்க வர்றவங்க யாருமே பெரிய ஆளுங்க வர்றது கிடையாது.
இல்ல, நம்ம டூரிஸ்ட் வெஹிக்கல்ஸ்க்கு மட்டும்தான் வாங்குறோம்.
இந்த வெஹிக்கிள்ஸ் தான் அவங்க வர்றாங்கன்னா அவங்க ஒரு ஒரு- ஒரு வேன்ல வருவாங்க மேடம், வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு இதை சார் கொஞ்சம் can you reconsider கவுன்சிலர்கிட்ட கேட்டு இதை வந்து இந்த நாகூர் தர்காவுக்கு போறவங்களும் ஆஹ், இதை வந்து நீங்க வி- விதிவிலக்கா நீங்க செஞ்சா நல்லா இருக்கணும்னு உங்களுடைய பரிந்துரை வைக்கிறேன். தயவு செய்து நீங்க பொறுப்பெடுத்து இதை ரிப்போர்ட் பண்ணி இது முடியுமா முடியாதா, ஆனா முடிகிற அளவுக்கு இது செஞ்சு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அதை நிறைவேற்றி இப்பொழுது நாகூர் தர்காவிற்கு வாகன கட்டணம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு மாநில சிறுபான்மையினர் ஆணையம், மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களுக்கும் நகராட்சி ஆணையர் அவர்களுக்கும் மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது. மேலும், இதற்கு முழு முயற்சி மேற்கொண்ட தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத் தலைவர் அருட்தந்தை சோ ஜோ அருண் சே.ச. அவர்களுக்கும், துணைத் தலைவர் இறையன்பன் குத்தூஸ் அவர்களுக்கும், ஆணைய உறுப்பினர்கள் முகமது ரஃபி மற்றும் நாகூர் நஜ்முதீன் அவர்களுக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.